பொதுக் காலம் 15ஆம் ஞாயிறு. அனுப்பும் முறை. இன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனது 12 சீடர்களையும் அழைத்து இருவர் இருவராக நற்செய்தியை அறிவிப்பதற்காக அனுப்புகின்றார். இந்த ஒரு நற்செய்தியை வைத்துக்கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தி அறிவிப்பதற்கு சில நியமங்களை தந்து அல்லது ஒழுங்குமுறைகளை தந்து, நீங்கள் இப்படி சொல்லுங்கள், இப்படி அறிவியுங்கள், இதை கொண்டு போங்கள், அதை கொண்டு போக வேண்டாம் என்றெல்லாம் சொல்லி சில ஒழுங்குமுறைகளை கொடுத்து அவர்களுக்கு அனுப்புகின்றார். இதுதான் இன்றைய நற்செய்தியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்து. இந்த கருத்துக்கள் எல்லாம் இவருக்கு எப்படி கிடைத்தன என்று யோசித்து பார்க்கும் பொழுது, இந்த முறை கடவுளின் நற்செய்தி அறிவிப்புக்கு அனுப்பும் முறை என்று நமக்கு தெரிய வருகின்றது. அது என்ன கடவுளின் முறை? கடவுள் ஒரே கடவுள், ஆனால் மூன்று ஆட்களாக இருக்கின்றார். தந்தை, மகன், தூயாவி. ஆக இந்த மூவொரு கடவுளின் முறையாகத்தான் இந்த நற்செய்தி அறிவிப்பு பணி செய்வதற்கு அனுப்பும் முறை அமைந்துள்ளது என்பதைத்தான் நாம் தியானிக்கப் போகின்றோம். அதற்காக மூன்று உதாரணங்களை நாம் எடுத்துக்கொள்ளப் போகின்றோம். மகனாகிய இறைவன், தந்தையாகிய இறைவன், தூய ஆவியாகிய இறைவன், இந்த மூன்று பேரும் எவ்வாறு நற்செய்தி அறிவிப்புக்கு மனிதர்களை அனுப்பினார்கள் என்பதை ஒப்பிட்டு பார்க்க போகின்றோம். அதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உதாரணம் மகனாகிய இறைவன் இன்றைய நற்செய்தி, தந்தையாகிய இறைவன் தொடக்க நூல் புத்தகம் 12வது அதிகாரம் ஆபிரகாமை அவர் எவ்வாறு அனுப்பினார். தூய ஆவியாகிய இறைவன் திருத்தூதர் பணிகள் நூல் 13வது அதிகாரம் பவுலையும் பர்னபாவையும் அவர் எவ்வாறு அனுப்பினார் என்று தியானிக்கப் போகின்றோம். வாருங்கள், ஒவ்வொரு தலைப்பாக தியானிப்போம். முதலாவது கருத்து, எத்தனை பேராக அனுப்புவது? இன்றைய நற்செய்திப்படி மகனாகிய இறைவன் இருவர் இருவராக அனுப்பினார் என்று பார்க்கின்றோம். அதுவே தந்தையாகிய இறைவன் ஆபிரகாமை எவ்வாறு அனுப்பினார்? 12வது அதிகாரம் 4வது வசனத்தில் பார்க்கின்றோம். ஆபிரகாம் தன் மனைவி சாராயையும் அவரது உடன் பிறந்த லோத்தையும் கூட்டிக் கொண்டு கடவுள் எங்கு அனுப்பினாரோ அங்கு சென்றார் என்று தெரிய வருகிறது. ஆக ஆபிரகாமும் இரண்டு பேராகத்தான் துணையோடு தான் சென்றார் என்பது தெளிவு. அதுவே தூய ஆவியாகிய இறைவன் திருத்தூதர் பணி 13:2 பவுலும் பர்னபாவும் கடவுளது பணிக்காக தூய ஆவியார் அனுப்பினார் என்று தெரிய வருகின்றது. ஆக மூன்று இறைவனும் இருவர் இருவராக அனுப்பினார்கள் என்பது தெளிவாகின்றது. இரண்டாவது விஷயம், அதிகாரம்.
இயேசு கிறிஸ்து மகன் கடவுள் இந்த சீடர்களுக்கு அதிகாரம் கொடுத்து அனுப்புகின்றார் என்பது நற்செய்தியின் கருத்து. அதுவே ஆபிரகாமுக்கு சென்று பார்ப்போமே. ஆண்டவராகிய தந்தையும் நான் காண்பிக்கும் நாட்டிற்கு சென்று நீ அங்கே தங்குவாயாக, நீ பலுகி பெருகுவாய் என்று 12வது அதிகாரம் 1வது வசனத்தில் அழகாக கூறுகின்றார். ஆக ஆபிரகாமுக்கு கடவுள் அதிகாரம் கொடுத்து அனுப்புகின்றார். அதுவே திருத்தூதர் பணிகள் நூலுக்கு செல்கின்றோம். தூய ஆவியாம் இறைவன் என்ன சொல்கின்றார்? 13வது அதிகாரம் 2வது வசனத்தில், பவுலையும் பர்னபாவையும் நான் தேர்ந்து கொண்ட பணிக்கென ஒதுக்கி வை, அவர்களை நான் அனுப்பப் போகிறேன் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் அவர்கள் இருவருக்கும் அதிகாரத்தை தந்து தூய ஆவியாம் இறைவன் அனுப்புகிறார் என்பது பொருள். ஆக அதிகாரம் கொடுத்தலிலும் மூவரு இறைவன் ஒரே மாதிரியாக செயல்படுகின்றனர். மூன்றாவது கருத்து, உடைமைகள். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? சிலவற்றை எடுத்துச் செல்லுங்கள், சிலவற்றை எடுத்துச் செல்ல வேண்டாம் என்று சொன்னார். கைத்தடி, மிதியடி, அங்கி ஆகியவற்றை எடுத்துச் செல்லுங்கள். அதுவே உணவோ பையோ அல்லது செப்பு காசுகளோ எடுத்துச் செல்ல வேண்டாம் என்று சொன்னார். தந்தையாகிய இறைவன் ஆபிரகாமுக்கு என்ன சொன்னார்? நீ செல் என்று சொன்னார். எதை எடுத்துச் செல்ல வேண்டாம், எடுத்துச் செல்லலாம் என்றெல்லாம் சொல்லவே இல்லை. ஆகவே அவராக முடிவு செய்து தன்னோடு தான் தங்கியிருந்த தேசத்தில் ஊர் என்ற ஊரில் இருந்த தனது செல்வங்களையும் ஆட்களையும் அவர் தன்னோடு எடுத்துச் சென்றார் என்று பார்க்கின்றோம். அதுவே தூய ஆவியாகி இறைவன் சொன்ன உடனேயே அவர்கள் பவுலும் பர்னபாவும் என்ன செய்தார்கள்? எதையும் எடுத்துச் சென்றதாக எந்த கருத்தும் சொல்லப்படவில்லை. அவர்கள் இருவரும் உடனடியாக திருப்பணிக்கு அர்ப்பணிக்கப்பட்டு அந்த இடத்திலிருந்து எங்கு கடவுள் காட்டினாரோ அங்கு சென்றார்கள் என்பது தெளிவாகிறது. ஆக உடைமைகளை எடுத்துச் செல்வதிலும் மூவொரு இறைவன் ஒரே மாதிரியாக செயல்பட்டிருக்கின்றார். நான்காவதாக தங்குதல். இயேசு கிறிஸ்து இறைவன் சீடர்களுக்கு என்ன சொன்னார்? நீங்கள் புறப்படும் வரை எந்த இடத்தில் தங்கினீர்களோ அல்லது எந்த வீட்டில் தங்கினீர்களோ அங்கேயே தங்கியிருங்கள் என்று சொல்கின்றார். அதே போல ஆபிரகாமுக்கு தந்தையாகி இறைவன் என்ன சொன்னார்? நீ கானானுக்கு செல் என்று சொன்னவுடன் கானான் தேசத்திற்கு சென்றார். 12வது அதிகாரம் 4வது வசனத்தில் நாம் அதை பார்க்கின்றோம். அங்கு சிறிது பஞ்சம் ஏற்பட தொடங்கிய பொழுது அவர் அங்கிருந்து எகிப்து நாட்டிற்கு செல்கின்றார். ஆனாலும் கூட பஞ்சம் தீர்ந்த உடனேயே மீண்டும் என்ன செய்கின்றார்? அதே கடவுள் காட்டிய அந்த தேசத்திற்கே வந்து தங்குகின்றார். அப்படி என்றால் என்ன பொருள்? அந்த இடத்திலேயே தங்கு என்று சொன்னார் கடவுள். அதை உரிமையாக கீழ்ப்படிதலோடு எடுத்துக்கொண்டு தங்கியிருந்தார் என்பது தெளிவாகின்றது. அதே போல தூய ஆவியாம் இறைவன் சொன்ன அந்த வார்த்தைகளை இவர்கள் எடுத்துக்கொண்டு, யார் யார்? பவுலும் பர்னபாவும் எடுத்துக்கொண்டு செலூக்கியா நகருக்கு சென்று தங்கினார்கள். 13வது அதிகாரம் 4வது வசனத்தில் நாம் அதை பார்க்கின்றோம். ஆக எந்த இடத்தில் தங்க வேண்டும் என்பதில் கூட மூவர் இறைவன் ஒரே மாதிரியாக செயல்படுகின்றார்கள். அடுத்த கருத்து, ஐந்தாவது கருத்து, ஆசீர். இறைவன் இயேசு கிறிஸ்து இவர்களுக்கு அதிகாரம் கொடுத்து அனுப்பிய பொழுது சில ஆசீரையும் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அந்த ஆசீரை கொடுத்தார்கள். எப்படி? பேய்களை ஓட்டினார்கள், வல்ல செயல்களை செய்தார்கள். ஆகவே மக்களுக்கு ஆசீர் வந்தது என்பது தெளிவாகிறது. அதுவே தந்தையாகிய இறைவன் ஆபிரகாமுக்கு என்ன செய்தார் பாருங்கள். அவர் சொல்லி அனுப்பும் பொழுதே ஆபிரகாமிடம் இப்படி சொல்கின்றார், உனக்கு ஆசி வழங்குவோருக்கு நானும் ஆசீர் வழங்குவேன். 12வது அதிகாரம் 3வது வசனத்தில் தெள்ள தெளிவாக தந்தையாகிய இறைவன் சொல்லிவிட்டார். அதே போன்று திருத்தூதர் பணிகள் நூலுக்கு செல்வோம். தூய ஆவியாம் இறைவன் என்ன செய்கிறார் பாருங்கள். பிற இனத்தார் இந்த நற்செய்தியை, பவுலும் பர்னபாவும் அறிவித்த நற்செய்தியை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள், சீடர்களும் மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்று 13வது அதிகாரம் 52வது வசனத்தில், 48 மற்றும் 52வது வசனத்தில் அழகாக சொல்லப்பட்டுள்ளது. ஆக கடவுள் மூவர் இறைவன் இந்த விஷயத்திலும் ஆசீர் வழங்கக்கூடிய விஷயத்திலும் ஒரே மாதிரியாக செயல்பட்டிருக்கின்றார். அடுத்ததாக சாபம். இயேசு கிறிஸ்து இறைவன் என்ன சொன்னார்? உங்களுக்கு யாராவது செவிசாய்க்காவிட்டால் உங்கள் காலில் உள்ள தூசியை அவர்களுக்கு எதிராக நீங்கள் உதறிவிட்டு வாருங்கள், அதுவே அவர்களுக்கு எதிர்சாட்சியாக அமையும் என்று சொன்னார். அதுவே தந்தையாகிய இறைவன் ஆபிரகாமுக்கு என்ன சொன்னார்? 12வது அதிகாரம் 3வது வசனத்தில், உன்னை சபிப்போரை நானும் சபிப்பேன் என்று சொல்கின்றார். எவ்வளவு தெளிவாக இருக்கிறது பாருங்கள். அதுவே நாம் திருத்தூதர் பணிகள் நூலுக்கு சென்று பார்க்கும் பொழுது தூய ஆவியாம் இறைவன் என்ன சொல்கின்றார்? நாட்டிலிருந்து, அந்த செலூக்கிய நாட்டிலிருந்து பவுலையும் பர்னபாவையும் சில யூதர்களும் யூத குருமார்களும் துரத்தி விடுகின்றார்கள். அப்பொழுது இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அவர்கள் காலில் இருந்த தூசியை அந்த மக்களுக்கு எதிராக தூசி தட்டிவிட்டு, இந்த தூசியை உங்களுக்கு எதிர்சாட்சியாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்திலிருந்து வெளியேறுகிறார்கள். ஆக சாபம் கொடுத்தலிலும் கூட மூவர் இறைவன் ஒரே மாதிரியாக செயல்படுகின்றார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? இந்த அனுப்பும் முறை மூவொரு இறைவனின் முறை. இதை மூவொரு இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி ஆகிய மூவரும் ஒரே மாதிரியாகத்தான் பின்பற்றுகிறார்கள் என்பது தெளிவாகின்றது. இதிலிருந்து நாம் 4 கருத்துக்களை தெரிந்து கொள்ளலாம். ஒன்று, கடவுள் மூவொரு இறைவனாக இருக்கிறார். மூவருக்கும் ஒரே ஞானம், ஒரே சித்தம், ஒரே அன்புறவு, ஒரே வல்லமை, ஒரே தெய்வ சுபாவம் உள்ளது. அதனால்தான் மூன்று பேருமே ஒரே மாதிரியாக செயல்படுகிறார்கள் என்பது இன்றைய நற்செய்தி வாயிலாகவும் நாம் எடுத்துக்கொண்ட உதாரணங்கள் வாயிலாகவும் மிக தெளிவாக தெரிகின்றது. மூவொரு இறைவனை அறிந்து கொள்வதற்கு இன்றைய நற்செய்தி நமக்கு ஒரு நல்ல சாட்சியாக அமைகிறது என்பதை முதல் பாடமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, மூவொரு இறைவன் இயற்கையாகவே நற்செய்தியை அறிவிக்க அனுப்பும், யாராவது ஒருவரை அனுப்பும் குணம் கொண்டவராக இருக்கின்றார். தந்தையாகிய இறைவன் மகனாகிய இயேசு கிறிஸ்துவை நற்செய்தி அறிவிக்க இந்த உலகத்திற்கு அனுப்பினார். இயேசு கிறிஸ்து நற்செய்தி அறிவித்துக் கொண்டே ஒரு வார்த்தை சொன்னார், நான் உங்களுக்கு சென்று துணையாளரை அனுப்புவேன், அவரே பரிசுத்தாவியானவர். பெந்தகோஸ்தே நாளில் இயேசு கிறிஸ்து துணையாளராகிய பரிசுத்தாவியை அனுப்பினார். இப்பொழுது மூவொரு இறைவன் சேர்ந்து யாரை அனுப்புகிறார்கள்? நம்மை எல்லோரையும், குருக்கள், கன்னியர்கள், துறவரத்தார் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள், குழந்தைகள் என எல்லோரையுமே நற்செய்தி அறிவிப்பதற்கு மூவொரு இறைவன் அனுப்புகின்றார். ஆக நற்செய்தி அறிவிப்பு என்பது எல்லோருடைய கடமையும், கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவருடைய கடமையும் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. மூன்றாவது பாடமாக, நற்செய்தி அறிவிப்பு செய்யும் பொழுது கடவுளை மட்டும் அறிவி, கடவுளை நம்பி நற்செய்தியை அறிவி, வேறு எதை பற்றியும் உனக்கு சிந்தனையே வேண்டாம், யாரையும் நம்பி செல்ல வேண்டாம், எதையும் நம்பி செல்ல வேண்டாம், கடவுளை அறிவி, கடவுளை நம்பி அறிவி என்று சொல்கின்றார். யாரோடு? உனக்கு கடவுள் யாரை துணையாக கொடுத்திருக்கிறாரோ அவர்களோடு சேர்ந்து நீ அறிவி என்று சொல்கின்றார். நான்காவது பாடம், நற்செய்தி அறிவிப்பில் இன்பமும் உண்டு, துன்பமும் உண்டு. இன்பம் எப்பொழுது வரும்? நற்செய்தி அறிவிக்கும் போது உன்னை ஏற்றுக்கொண்டால் உனக்கு இன்பம் வரும். உன்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அது ஒரு துன்பமாக இருக்கும். இன்பம் வந்தால் அதை கடவுளுக்கு ஒப்புக்கொடு. துன்பம் வந்தால் அந்த துன்பத்தை யார் தந்தார்களோ அவர்களுக்கே திருப்பி கொடுத்து விட்டு நீ உன் வேலையை பார். இந்த இரண்டையும் நீ உன் மனதிற்குள் ஏற்றுக்கொள்ளாதே. அப்படி ஏற்றுக்கொண்டால் உனக்கு துன்பம் வந்து சேரும். ஏற்றுக்கொள்ளாத பொழுது நீ சர்வசாதாரணமாக நற்செய்தி அறிவித்துக் கொண்டே இருப்பாய் என்ற ஒரு பாடத்தை சொல்லித் தருகின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி பார்ப்பதற்கு மிக எளிதான ஒரு செயலாக தோன்றினாலும் கூட மூவொரு இறைவன் எவ்வாறு நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு முறையை எப்படி சொல்லித்தந்தார் என்பதை நாம் தியானித்தோம். அதே போல 4 பாடங்களையும் கற்றுக்கொண்டோம். ஆகவே நற்செய்தி அறிவிக்கும் போது கடவுளை நம்பி கடவுளை அறிவிப்போம். எப்படி அறிவிக்க வேண்டும்? என்னை கடவுள் அனுப்பியிருக்கிறார் என்ற நம்பிக்கையோடும் சிந்தனையோடும் நற்செய்தி அறிவிக்க ஒவ்வொரு கிறிஸ்தவரும் புறப்பட்டு செல்வோம். ஏனென்றால் நம்மை அனுப்புவது மூவொரு இறைவன்.